அனைத்து தேவர்களும் சொர்க்கத்தில் வாழ 30 முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனான மகாதேவன் மட்டும் ஏன் பிணங்கள் எரியும் சுடுகாட்டில் வசிக்கிறார்? இதன் பின்னால் இருக்கும் அதிர வைக்கும் தத்துவம் உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக சுடுகாடு என்றாலே பயம், மரணம், அசுத்தம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் சிவன் அங்கே இருப்பதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. உலகில் நீங்கள் யாராக இருந்தாலும், பெரிய பணக்காரரோ அல்லது ஏழையோ, இறுதியில் வந்து சேரும் இடம் இந்த சுடுகாடுதான். எல்லாம் சாம்பல் என்ற உலக நிலையாமையை உணர்த்தவே அவர் சுடுகாட்டில் இருக்கிறார். அவர் உடலில் பூசியிருக்கும் சாம்பல் நாம் அனைவரும் ஒரு நாள் மண்ணாவோம் என்பதன் அடையாளம். உலகத்தால் அசுத்தம் என்றும் தீட்டு என்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு வேறு எங்கும் இடம் கிடைக்காது. அப்படி ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் ஆதரவற்ற ஆத்மாக்களுக்கும் அடைக்கலம் கொடுப்பவர் சிவபெருமான் மட்டுமே. அதனால்தான் அவர் சுடுகாட்டின் தலைவனாக ருத்ரன் இருக்கிறார். மனிதனின் மிகப்பெரிய பயம் மரணம். அந்த மரணம் நிகழும் இடத்திலேயே தான் அமர்ந்திருப்பதன் மூலம் என்னை துதிப்பவனுக்கு மரண பயம் கிடையாது என்று அவர் அபயமளிக்கிறார். சுடுகாடு என்பது அழிவின் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் வாசல். அங்கே சிவன் இருப்பது பயமுறுத்த அல்ல, நீ எதைக் கண்டும் அஞ்சாதே என்று ஆறுதல் சொல்லவே.